அட்வைசர் பேசுவார்.
இந்தா.
உட்காருங்க, பரவாயில்ல
ஆ.
பொருட்களுக்கு எதிராக அவர் பேசியிருக்காரு. ஸோ அவர் வந்து தமிழக அரசுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தான். தமிழ்நாடு கவர்மெண்ட் அவர் மேல என்ன பண்ணணும்னு கேக்குறீங்க? ஏதாவது ரெக்வஸ்ட் வைக்கிறீங்களா?
சார். நாங்கள் வந்து தோட்டக்கலைத்துறை தான் எங்களுக்கு வந்து விதை எல்லாமே கொடுக்குது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தோட்டக்கலைத்துறையிலிருந்து எங்களுக்கு இது விதை கொடுக்குது. அவர்களுடைய வழிகாட்டுதல் படி தான் நாங்கள் வந்து இது பயிர் வச்சிருக்கிட்டு இருக்கோங்க. அப்போ இது சம்பந்தமாக ஏற்கனவே வந்து ஏபிசி அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ்டு கமிஷனரை பார்த்து நாங்கள் முறையிட்டோங்க. அப்போ அவங்களும் வந்து இதையெல்லாம் வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு இது ஏன் தேவையில்லாமல் வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விழிப்புணர்வு என்ற பெயரில் வந்து தேவையில்லாமல் இது போலெல்லாம் செய்கிறாங்க, அப்போ இதற்கு வந்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத அவங்களும் வந்து வலியுறுத்துறாங்க. இது சம்பந்தமாக அதிகாரிகள் உணவு பாதுகாப்புத்துறை இருக்கக்கூடிய அங்க உயர் அதிகாரிகள்ட்டையும் பேசுறாங்க. ஏன் இது போல வந்து மக்கள்கிட்ட தவறான செய்திகளை எல்லாம் கொண்டு போறீங்க அப்படிங்கிறத அவங்களும் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அப்ப நாங்க வந்து செங்கல்பட்டுல மாவட்ட கலெக்டர் எல்லாத்துட்டையும் கொடுத்து, அதே போல தோட்டக்கலைத்துறையில எங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க கடந்த சனிக்கிழமை அன்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் எங்களுடைய தோட்டத்துக்கே வந்தாங்க. வந்து அங்க இருக்கக்கூடிய வந்து விளைஞ்சிருக்கக்கூடிய பயிர் எடுத்து கட் பண்ணி பார்த்து விவசாயிகள்லாம் அவங்க முன்னாடி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சாங்க. இந்த இந்த பயிருக்குன்னு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பயிருக்குமே ஒரு கலர் இருக்குங்க. ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய லைகோபின் லைகோபின் வந்து இதுல வந்து இந்த சிகப்பு நிறத்தை தரக்கூடியது.
லைகோபைன்
அதுல இந்த இதுல இருக்குங்க. அதை வந்து சட்டையில இயல்பாவே பட்டாலே அந்த வந்து சிகப்பு நிறம் ஆக தான் செய்யும். அப்ப இதெல்லாம் வந்து இயற்கையா உள்ளது. இதுல எந்த விதமான வந்து அவர் சொல்ல மாதிரி கெமிக்கல் இது எதுவுமே இல்லை அப்படிங்கிறத வந்து அங்க வந்து நாங்க டெமோ பண்ணி வந்து காமிச்சாங்க. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் முன்னாடியும் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளும் வந்திருந்தாங்க. அது இந்த செய்தியை வந்து பரவலாக தமிழகம் முழுவதும் எடுத்துட்டு போகணும். இதுல வந்து பதினாறாயிரம் இதுல செங்கல்பட்டுல மட்டுமே பதினாறாயிரம் ஏக்கர்ல வந்து பயிரிட்டு இருக்காங்க. இது தோட்டக்கலை துறையினுடைய அவர்களுடைய வழிகாட்டுதல் படி பயிர் செய்யப்பட்டது மட்டுமே பதினாறாயிரம் ஏக்கருங்க.
அவங்க விதை கொடுத்துக்கிறாங்க.
அதுதான் அவங்களுடைய விதை கொடுத்து அவங்களுடைய வழிகாட்டுதல் படி வந்து நடக்குதுங்க. அப்ப இந்த சூழல்ல இந்த தவறான பிரச்சாரம் வந்து விவசாயிகளை மிகப்பெரிய அளவுல வந்து பாதிக்குது. நீங்கள் உணவுப் பொருள்ல நடக்கக்கூடிய வந்து கலப்படத்தை கண்டுபிடிக்கிறது உங்களுடைய இது. ஆனா அதே நேரத்தில் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு தான் நீங்க இருக்கீங்க. ஆனா மக்களை தவறாக வழி வழி நடத்துவதற்கு வந்து யாருக்கும் வந்து உங்க அதிகாரம் கிடையாதுங்க. அதே அவர்களுடைய உள்நோக்கம் என்னங்கிறது வந்து என்னன்னா எங்களுக்கு அதுல வந்து சந்தேகத்துக்கு வருது.
சந்தேகம்.
அதனால நாங்க வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான நாங்க ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கோம். ஏற்கனவே இது தொடர்பாக நாங்க வந்து உயர் அதிகாரிகளுக்கு மனு கொடுத்திருக்கோம். உயர்நீதிமன்றத்தை அணுகுவதற்கு வந்து நாங்கள் வந்து ஆயத்தமா இருக்கோங்க. அதை நாங்க இந்த வாரத்துல வந்து அந்த நாங்க வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நான் வந்து நாங்க ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க.
Thank
Kesavan வழக்கறிஞர்.
மேடம், இதுல வந்து வைங்க மேடம், இதுலயும் வரும் மேடம், அதெல்லாம் வரும் மேடம். அதோட ப்ராப்பர்ட்டி அதுதான், புரியுதுங்களா?
அழுத்திட்டு அழுத்திட்டு.
நல்லா அழுத்தி.
பிரிச்சு வைங்க.
வருதுங்களா
கரெக்டா
சார்? ஒரு தக்காளியை நசுக்கி வெள்ளை சட்டையில போட்டாக்கா சிவப்பு ஆகுமா ஆகாதான்னு கேட்கிற கதை சார் இது. தக்காளிக்கும் அதே ப்ராப்பர்ட்டி தான், இதுக்கும் அதே ப்ராப்பர்ட்டி தான் சார். புரியுதுங்களா?
இங்க
அவர் வந்து அவர் நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி டிஷ்யூ வச்சு எடுத்தா வராது போவாதுன்றாங்க பார்த்தீங்களா?
நீங்க செஞ்சு காட்டுங்க, நீங்க செய்யுங்க மேடம்.
இங்க தம்பி, இங்க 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 இருக்கு.
இந்தாங்க
இல்ல இல்ல, நீங்க செய்தியாளர் உங்க இதுல செஞ்சு காட்டுங்க.
இந்த
அறுத்த பழம் தான் இது.
இந்த பாருங்க, உங்க கண்ணெதிரில் மேடம் இன்னொன்னு கொடுங்க, இன்னொரு பீஸ்
ஆமா, இதோடைய
இது ஊசி போட்டு நம்ம அதை மாத்தணும்னு அவசியமே கிடையாது.
வருதுங்களா? இது இதோட ப்ராப்பர்ட்டி மேடம். இது ஒருத்தொருத்தவங்களும் ஒரு ஒரு தன்மை இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த பழத்துக்கான தன்மை இதுதான். இந்த லைகோபைன் என்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கிறதுனால இது சிவப்பா தான் ஆகும். அதுதான் இதோட குவாலிட்டிங்களே. இது அவ்வளவு மருத்துவ குணம் இருக்குது. இதை வந்து இந்த இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப பாழ்படுத்திட்டாங்க சார்.
சார். இப்போ எங்க குழந்தைங்கெல்லாம் சாப்பிடுறாங்க, நாங்க எல்லாமும் சாப்பிடுறோம். அப்ப எங்களுக்கெல்லாம் அந்த வியாதி வரலையே, இவருக்கு மட்டும் எப்படி வியாதி வந்தது? இவர் இந்த மாதிரி உணவுத்துறை மேல எங்களுக்கு ரொம்ப சந்தேகம். மாம்பழத்துல கல் வைக்கிறாங்க, பழுக்குது, அதெல்லாம் விட்டுருவாரு. வாழைப்பழத்துல மருந்து தெளிக்கிறாங்க, அதை விட்டுருவாரு. ஆனா இந்த தர்பூசணில எதுவுமே கலக்காத விவசாயிங்க சொந்தமா பயிர் வைக்கிறோம். எருவை வந்து வண்டி வண்டியா கொட்டுறோம், டிராக்டர் டிராக்டரா எருவு கொட்டுறோம். அது எருவு கொட்டாத இது விளையவே விளையாது. இதுக்கு மருந்தெல்லாம் ரொம்ப யூஸ் பண்றதும் கிடையாது. ஆனா அவர் சொல்றது எல்லாமே உத்த பொய் சார், சுத்த பொய். விவசாயிகளை அழிச்சிட்டாரு இந்த வாட்டி. அவர் மீது தக்க நடவடிக்கை கண்டிப்பா எடுப்போம். காம்பன்சேஷன் வாங்கி தரணும் சார்.
சார் இந்தாண்ணா,
ஏது இந்த தர்பூசணி பழம் கட் பண்ணுவீங்களா?
ஐயா இதுக்கு அடுத்து
என்ன இரு இரு இரு. என்ன சொல்றீங்க?
தமிழக அரசினுடைய ஒரு கோரிக்கை கேட்கிறேன். என்னன்னா, இன்னைக்கு பள்ளிகள்ல சத்துணவு கொடுக்குறாங்க. சத்துணவு கூட கூடுதலா தர்பூசணியை வாங்கணும், நீர் சத்துக்காக இந்த வெயில் நாள்ல விவசாயிகள் விவசாயிகள் நலன் கருதி இத நேரடியா அரசே கொள்முதல் செய்து, இந்த ஆண்டு வந்து கரும்புலாம் கொள்முதல் செஞ்சாங்க அரசாங்கம்.
நீர் சத்து கிடைக்கும் குழந்தைங்களுக்கு, நீர் சத்து வெய்யனால
அதே போல தர்பூசணி கொள்முதல் செய்யறோம்.
இல்ல.
இது மூலியமா விவசாயிகள் நலனை பாதுகாக்கலாம்ன்றது நாங்க எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்துறோம்.
இப்போ நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்னாரு, முக்கியமா இப்போ வந்து வெயில் நாள்ல நீர் சத்து அதிகமா இருக்கணும். அந்த இதுல கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பிள்ளைங்களுக்கு, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்லைஸ் ஒரு கிலோ அளவுக்கு நீர் சத்து கொடுக்கலாம்.
அது நம்ம பண்ணுவோம், அது வேற, இதுல வேற கான்ட்ரவர்சி.
இந்த பழத்தை வெட்டி கொடுத்தா நல்லா இருக்கும் விவசாயிகளுக்கு.
வெங்கடேசன், செங்கல்பட்டு மாவட்ட விவசாய நல சங்க தலைவர்.
அன்பு சட்ட வழக்கறிஞர், உயர்நீதிமன்ற சட்ட வழக்கறிஞர்.
சார், இன்னொரு இன்னொரு கோரிக்கை வைக்கிறேன் சார் அரசாங்கத்துக்கு. சார், நான் வந்து இந்த அரசாங்கம்.
இந்தாப்பா.